அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தில் இப்படி அந்த சண்முக கடவுளின் தரிசனம் கிடைத்துவிட்டால் நமது அன்றாட வாழ்வில் உலக வழக்கில் அஞ்சப்படுகின்ற நல்ல நேரம், கெட்ட நேரம், விதி, வினை இவையெல்லாம் வெற்றி கொள்ளப்படும் என்று பார்க்கிறோம். அப்படி நிஜத்தில் விதியை வெற்றி கொண்டு தன் அன்புக்குரிய கணவனின் உயிரை மீட்டெடுத்த பதிவிரதை சாவித்திரியின் வரலாறு தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மகாபாரதத்தில் வனப்பருவத்தில் இது பதிவிரதா மகாத்மியம் என்று அழைக்கப்படும் அத்தியாயமாக வருகிறது. பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்கடிக்கப்பட்டு நாடிழந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சுற்றி திரிந்து பன்னிரண்டு வருட காலத்தின் முடிவில் வெகு அழகான காமியகவனத்திற்கு வந்தனர். அங்கு முனிவர் மார்க்கண்டேயர் பாண்டவர்களை சந்தித்தார். அவர் யுதிஷ்டிரருக்கு வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய அறம் சார்ந்த நடத்தையை உபதேசித்தார். தங்களுக்கு நேர்ந்த துயரங்களையும் தங்களால் திரௌபதிக்கு ஏற்பட்ட அவமானங்களையும் வருத்தத்துடன் யுதிஷ்டிரர் மார்க்கண்டேயரிடம் பகிர்ந்து கொண்டு மார்க்கண்டேயரிடம் மனிதகுல வரலாற்றில் திரௌபதி செய்ததைப் போல கணவனிடம் கொண்ட பக்தியில் கஷ்டங்களை அனுபவித்த பெண் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்க, மார்க்கண்டேயர் யுதிஷ்டிரனுக்கு ஆறுதல் கூற இந்த சாவித்திரியின் கதையை கூறி சாவித்திரியின் வழியில் திரௌபதியும் பாண்டவர்களுக்கு நல்லன எல்லாவற்றையும் திரும்ப கிடைக்கும்படிக்கு அதிர்ஷ்டம் சேர்ப்பவளாக இருப்பாள் என்று உறுதியளிக்கிறார். முன்பு ஒரு காலத்தில் மத்ர தேசத்தை அஸ்வபதி என்ற உன்னத அரசர் ஆண்டு வந்தார். தர்மத்தை தீவிரமாக பின்பற்றுபவருமான அவர் பக்தி நிறைந்தவராகவும் சத்தியத்தில் உறுதியாக நிலை பெற்றவராகவும் இருந்தார். குடிமக்களிடம் மிகுந்த அக்கறை கொண்டவராக இருந்தார். அவருக்கு குழந்தை இல்லாததால் மக்கட்பேறு வேண்டி பதினெட்டு ஆண்டுகள் சாவித்ரி தேவிக்கு யாகம் செய்தார். அவரது வழிபாட்டில் மகிழ்ந்த சாவித்ரி தேவியே அவர் முன் வேள்விச் சுடரிலிருந்து தோன்றி அவரை ஆசீர்வதித்து அவருக்கு விரைவில் தாமே மகளாய் அவதரிப்போம் என்று வரமருள்கிறார். அதன்படியே சில மாதங்கள் கழித்து அஸ்வபதியின் பட்டமகிஷி மாளவிக்கு பெண் குழந்தை பிறக்கிறது. சாவித்ரி தேவியால் அருளப்பட்ட அந்த குழந்தைக்கு சாவித்ரி என்று பெயரிட்டனர். அழகும் ஆற்றலும் அறிவும் ஆளுமையும் கொண்ட அதிர்ஷ்ட தேவதையாய் சாவித்ரி வளர்ந்து திருமண வயதை அடைந்தாள். தங்க விக்கிரகம் போன்ற அவளது அழகுக்கும் கம்பீரமான ஆளுமைக்கும் இணையாக எந்த அரசனோ அல்லது வீரனோ அவளை திருமணத்திற்காக அணுகத் துணியவில்லை. இதை கண்ட அரசர் அஸ்வபதி இளவரசியிடம் அவளுக்கு விருப்பமான கணவனை அவளே தேடுமாறு அறிவுறுத்துகிறார். அப்படியே சாவித்ரியும் தனது ரதத்தில் அரசவையின் மூத்த ஆலோசகர்கள் உடன் வர தொலைதூர நாடுகளுக்கு சென்று பல கோவில்களிலும் பிரார்த்தனை செய்கிறாள். பிறகு ஒரு நாள் நாரதர் அஸ்வபதியின் அரண்மனைக்கு வருகிறார். அதே சமயத்தில் சாவித்ரியும் தனது அரண்மனைக்கு திரும்பினாள். அரண்மனை மண்டபத்தில் அமர்ந்திருந்த தன் தந்தையையும் நாரதரையும் வணங்கினாள். அஸ்வபதி அவளுடைய பயணத்தின் விவரங்களையும் அவள் கணவனாக தேர்ந்தெடுத்தது யார் என்பவற்றை விவரிக்கும்படி அவளிடம் கேட்டார். சாவித்ரி தன் தந்தையின் வேண்டுகோளுக்கிணங்க தனது பயண விவரங்களை விவரிக்கிறாள். ஒரு காலத்தில் தியுமத்சேனர் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்த சால்வா நாட்டிற்கு தான் சென்றதாகவும், வலிமை மிக்க ஆட்சியாளராக இருந்த தியுமத்சேனர் பார்வை இழந்ததால் எதிரி நாட்டு அரசனால் தோற்கடிக்கப்பட்டு தனது மனைவி மற்றும் இளவரசன் சத்தியவானுடன் காட்டுக்கு செல்ல நேரிட்டது என்றும், அங்கு அவர் கடினமான நோன்புகளை நோற்று தவத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார் எனவும், இளவரசர் சத்தியவான் காட்டில் முனிவர்களிடம் கல்வி கற்று சிறந்த பண்பாளனாய் திகழ்வதையும், சாவித்ரி தன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தது அந்த சத்தியவானையே என்றும் கூறினாள். உடனே அவையில் உடனிருந்த நாரதரும், சத்தியவான் மிக உயர்ந்த குணங்களும் வீரதீர பராக்கிரமங்களும் நிரம்ப பெற்றவன், ஒரு குறையும் அற்றவன் தான் என்று சொல்லி, இருப்பினும் இன்னும் ஒரு வருட காலம் கழித்து சத்தியவான் இறக்க வேண்டும் என்பது விதி என்று வருத்தத்துடன் எச்சரிக்கிறார். மன்னர் அஸ்வபதி சத்தியவானின் குறுகிய ஆயுள் அவரது நற்பண்புகளையும் மற்ற உன்னத குணங்களையும் பயனற்றதாக்கிவிட்டதே என்று சொல்லி வருந்தி சாவித்திரியை மீண்டும் தனது தேடலை தொடரவும் வேறொரு நபரை தேடவும் அறிவுறுத்தினார். எனினும் சாவித்ரி தன் தீர்மானத்தில் உறுதியாக இருந்தாள். தன்னுள் இருக்கும் விவரிக்க இயலாத மேலான சக்திதான் சத்தியவானை தேர்வு செய்தது என்றும் அதை தான் முழுமையாக நம்பி ஏற்றுக்கொள்வதாகவும் கூறுகிறாள். சத்தியவானுக்கு ஆயுள், குணம் இவை எப்படி இருந்தாலும் சரி, அவளுக்கு அவை ஒரு பொருட்டல்ல. இரண்டாவது தேர்வு என்பது இல்லவே இல்லை என்று அவள் தனது தீர்மானத்தில் உறுதியாக இருந்தாள். சாவித்திரியின் உறுதியை கண்ட நாரதர் அவளை ஆசீர்வதித்து எல்லாம் நல்லபடியாகவே நிகழ வாழ்த்துகிறார். அஸ்வபதி சத்தியவானின் தந்தை தியுமத்சேனனிடம் சென்று எல்லாவற்றையும் விரிவாய் பேசி சத்தியவான் மற்றும் சாவித்திரியின் திருமணம் வனத்தில் ரிஷிகள் முன்னிலையில் நடத்தப்படுகிறது. விரைவில் திருமண கோஷ்டி சாவித்திரியை அங்கேயே விட்டுவிட்டு மதுராவுக்கு சென்றது. சாவித்திரி அவளுடைய கணவர் மற்றும் அவளுடைய மாமியார் மாமனாருடன் காட்டில் ஆசிரமத்தில் வசித்தாள். அவள் விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களை துறந்து காட்டில் வசிக்கும் அந்த துறவிகளின் எளிய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டாள். வயதான மாமியார் மாமனாரின் தேவைகளை கவனித்து கொண்டாள். வீட்டு வேலைகளையும் பொறுப்புடனும் நளினத்துடனும் சமநிலையுடனும் செய்தாள். அவ்வாறே எப்பொழுதும் அமைதியுடனும் திருப்தியுடனும் இருந்து மென்மையான இனிமையான மொழியையே பேசி தன் கணவனின் தேவைகளையும் விருப்பங்களையும் கவனத்தில் கொண்டு சத்தியவானை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தாள். இவ்வாறு சேவை நேரம் போக எப்பொழுதும் பார்வதி தேவியை பிரார்த்தித்தபடி அர்ப்பணிப்புடன் கூடிய ஒரு தவம் போல் கௌரி விரதங்களும் மௌன விரதங்களுமாக நாட்கள் சென்றன. ஒரு வருடம் முடியப் போகிறது. சாவித்திரி உறங்கும் போதும் கடந்து செல்லும் ஒவ்வொரு கணத்திலும் அவள் நாரதரின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்து குரூரமான நாள் நெருங்கி வருவதை உணர்ந்தாள். இன்னும் நான்கு நாட்களே எஞ்சியிருக்கின்றன என்றும் அதற்கு பிறகு சத்தியவான் உயிருடன் இருக்கப் போவதில்லை என்றும் அவள் எண்ணிய போது அவள் மூன்று நாட்களும் ஒரே இடத்தில் நின்று உண்ணாவிரதம் இருப்பதாக தீர்மானித்தாள். சாவித்திரி தனது உறுதியான மன வலிமையால் தனது மூன்று நாள் விரதத்தை செய்து முடித்தாள். சத்தியவான் இறக்க விதிக்கப்பட்ட நான்காம் நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பே தயாராகி அக்னி தேவனையும் கடவுளர்களையும் தொழுதுவிட்டு வீட்டில் மாமியார் மாமனாரை வணங்கி சுற்றியுள்ள பல்வேறு ஆசிரமங்களுக்கு சென்று முனிவர்களை வணங்கினாள். மங்களகரமான பொருட்களை அவர்கள் அனைவரும் அவளுக்கு அளித்து ஆசீர்வதித்தனர். தனது குடிலுக்கு திரும்பிய போது சத்தியவான் தன் தோளில் கோடரியுடன் காட்டிற்கு செல்வதைக் கண்டாள். அவள் அவனை நிறுத்தி அவனுடன் தானும் காட்டுக்கு வருவதாக சொல்லி சத்தியவானுடன் காட்டுக்கு செல்கிறாள். சத்தியவான் சாவித்திரியின் உதவியுடன் ஒரு கூடை நிறைய பழங்களை சேகரித்தான். பின்னர் விறகு வெட்டத் தொடங்கினான். அன்றைய வேலையை விரைவாக முடித்துவிட்டு மீதமுள்ள நேரத்தை தனது அன்பு மனைவியுடன் செலவிட அவன் விரும்பினான். ஆனால் அதிக வேலை காரணமாக அவன் திடீரென சோர்வாக உணர்ந்தான். அதிகமாக வியர்க்க ஆரம்பித்தான். கடுமையான தலைவலி மண்டையோட்டை துளைப்பது போல இருந்தது. சாவித்திரி உடனே அவனை நெருங்கி மரத்தடியில் தரையில் அமர்ந்து அவன் தலையை தன் மடியில் வைத்துக் கொண்டாள். நாரதர் அறிவித்த தருணம் வந்துவிட்டது என்பதையும் காலபுருஷன் இப்போது விரைவில் தோன்றுவார் என்பதையும் அவள் அறிந்தாள். சிறிது நேரத்தில் அவள் தனது முன்னால் சிவப்பு உடையில் பிரகாசமாகவும் அழகாகவும் தலையில் ஒரு அற்புதமான கிரீடம் அணிந்து சூரிய பகவானே அங்கு வந்தது போல் ஒருவர் நிற்க கண்டாள். அவரது உடல் கருமை நிறத்துடனும் ஆனால் பளபளப்புடனும் சிவந்த கண்களுடனும் சத்தியவானையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. அவர் கையில் அச்சத்தை தூண்டும் கயிறு இருந்தது. அவரை கண்டதும் சாவித்திரி தன் கணவனின் தலையை தரையில் கிடத்தி எழுந்து கைகூப்பி நின்றாள். அவள் இதயம் நடுங்கியது. ஆனாலும் அவள் அவரிடம் அவர் யார், எதற்காக வந்திருக்கிறார் என்று கேட்டாள். அந்த நபர் தன்னை யமன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். மேலும் சாவித்திரியைப் போல் பக்தியும் கற்பும் கொண்ட தவ வலிமை வாய்ந்த பெண் மட்டுமே அவருடன் உரையாட முடியும் என்றார். சத்தியவான் உயர்ந்த ஆத்மா என்றும் அவரது உதவியாளர்களால் அவரை கைப்பற்றவோ அல்லது பறிக்கவோ முடியாது, எனவே தானே வந்ததாக கூறி தூக்கு கயிற்றை வீசி எறிந்து கட்டை விரலை விட சிறிய ஆன்மாவை வலுக்கட்டாயமாக இழுத்து தெற்கு நோக்கி நகரத் தொடங்கினார். சத்தியவான் மூச்சு விடுவதை நிறுத்திய போது ஆன்மா இல்லாத அவனது உடல் வெளிரி அசையாமல் இருந்தது. உயிரற்ற சடலம் மிகவும் பயங்கரமாக தோன்றியது.
வேதனையால் பீடிக்கப்பட்ட சாவித்ரி யமனின் வழியே தொடர்ந்து சென்றாள். சிறிது நேரம் கழித்து யமன் திரும்பி பார்த்தபோது சாவித்ரி தன்னை பின்தொடர்வதை கண்டார். அவளை திரும்பச் செல்லுமாறும் கணவருக்கு ஈமச் சடங்குகளை செய்யுமாறும் அவர் அறிவுறுத்தினார். சாவித்ரி யமனின் அறிவுரையை ஏற்கவில்லை. அவள் அவருடன் பேசியபடியே தொடர்ந்து செல்கிறாள். யமனை நோக்கி, நீங்கள் சூரிய தேவனான விவஸ்வானின் மகன், பிரபஞ்சத்தில் சத்தியத்தை நிலைநாட்டுபவரும் நீங்களே. எல்லா உயிரினங்களிடமும் நீங்கள் நியாயமாக இருந்து தர்மத்தை நிலைநிறுத்துகிறீர்கள். அதனாலேயே நீர் தர்மராஜர் என்றும் அழைக்கப்படுகிறீர். நமது தர்மத்தின்படி எனக்கான இடம் எனது கணவனுக்கு அருகிலேயே இருப்பதுதான். அதனால் அவர் இல்லாமல் என்னால் திரும்பச் செல்ல முடியாது. தவத்தாலும் குருவிடம் கொண்ட பக்தியாலும் கணவனிடம் அன்பு செலுத்துவதாலும் நோன்பை நோற்பதாலும் தங்களின் அருளாலும் ஒரு பெண்ணால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. தங்களை போன்ற தர்மமிக்கவர்கள் மத்தியில் உள்ள மனிதர்கள் ஒருபோதும் துக்கப்படுவதில்லை என்று அவள் அவரிடம் சொன்னாள். அவளது இனிமையும் செம்மையும் நிறைந்த ஆத்மார்த்தமான பேச்சில் மகிழ்ந்த யமன் அவளுக்கு வரம் மேல் வரம் அளித்தார். முதல் இரண்டு வரங்களால் அவள் தன் மாமனாருக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் என்றும் அவர் இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெறவும் வேண்டினாள். மூன்றாவது வரமாக அவள் தன் தந்தை அசுபதிக்காக நூறு மகன்களை கேட்டாள். நான்காவது வரமாய் சாவித்ரி அவளுக்கு நூறு மகன்களை வரமாக பெறுகிறாள். ஆனால் இந்த நான்காவது வரம் சத்தியவான் உயிருடன் இல்லையெனில் எப்படி நிறைவேறும்? சத்தியவான் அவளுடன் இல்லாவிட்டால் அந்த வரம் வீணாகிவிடும். யமனின் சொற்களிலும் செயல்களிலும் இருந்த விசித்திரமான முரண்பாட்டை சுட்டி காட்டுகிறாள். நூறு மகன்களின் வரத்தை எனக்கு கொடுத்தீர், நீங்களே என் கணவனை அழைத்தும் செல்கிறீர்கள். அதற்காகவே நான் மீண்டும் சத்தியவானுக்கு வாழ்வின் வரத்தை கேட்கிறேன். அதன் மூலம் உமது வார்த்தைகளும் நிறைவேற்றி காப்பாற்றப்படும். ஆகையால் சத்தியவான் உயிர் வாழ வேண்டும் என்ற வேண்டுகோளை மீண்டும் வலியுறுத்தினாள். சாவித்திரியின் தர்ம வார்த்தைகளால் மிகவும் மகிழ்ந்த யமன் அப்படியே ஆகட்டும் என்று கூறி சத்தியவானின் ஆன்மாவை சுற்றியிருந்த சுருக்கு கயிற்றை விடுவித்தார். சத்தியவான் இப்போது நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் அவளுடன் பூமிக்கு திரும்ப தகுதியாக இருப்பதாகவும் அவர் அவளிடம் கூறினார். மேலும் அவளுடன் வாழ்ந்து உலக நன்மைக்காக யாகங்கள் செய்வதற்கு சத்தியவானுக்கு நானூறு ஆண்டுகள் ஆயுளையும் வரமாக வழங்கினார். பிறகு யமன் சாவித்திரியை ஆசீர்வதித்து சத்தியவானின் ஆன்மாவுடன் அவளை மீண்டும் அனுப்பிவிட்டு தனது சொந்த இருப்பிடத்திற்கு திரும்பினார். சாவித்திரி பிறகு சத்தியவான் பிணம் கிடந்த இடத்திற்கு விரைந்தாள். தரையில் கிடந்த தன் கணவனை கண்டதும் அவன் அருகில் சென்று அமர்ந்து அவன் தலையை தன் மடியில் வைத்துக் கொண்டாள். இதற்குள் சத்தியவான் நினைவு பெற்று சாவித்திரியை அன்புடன் பார்த்து நீண்ட பயணத்திலிருந்து திரும்பியவனைப் போல அவளிடம் பேசத் தொடங்கினான். ஏதோ ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து விழித்தெழுவதாக உணர்ந்தான். அறியப்படாத உலகத்திற்கு அவனை இழுத்துச் சென்ற அந்த கருப்பு நிற மற்றும் பயங்கரமான உருவத்தின் மங்கலான நினைவு மட்டும் அவனுக்கு இருந்தது.
சாவித்ரி யமன் அங்கு வந்திருந்ததையும் ஆனால் இப்போது எல்லாம் முடிந்துவிட்டது என்றும் கூறி நேரமாகி இருட்டி விட்டபடியால் உடன் வீட்டை அடைய வேண்டும் என்று புறப்பட்டனர். இதற்கிடையில் ஆசிரமத்தில் திடீரென்று தன் கண் பார்வை கிடைத்ததையும் எல்லாவற்றையும் தெளிவாக பார்க்க முடிந்ததையும் கண்டு தியுமத்சேனர் ஆச்சரியப்பட்டாலும் சத்தியவான் இன்னும் திரும்பி வராதது கவலையாக இருந்தது. ஆனால் மற்ற ஆசிரமங்களில் வாழ்ந்த முனிவர்கள் ஆறுதல் கூறினர். பிறகு சிறிது நேரம் கழித்து சத்தியவான் சாவித்திரி திரும்பியதும் அங்கே பெருமகிழ்ச்சி உண்டாயிற்று. நடந்த அனைத்தையும் முனிவர்களின் வற்புறுத்தலின் பேரில் அந்த குறிப்பிட்ட நாளில் நாரதர் முன்பே எச்சரித்திருந்தது. சத்தியவானின் மரணம் நிகழ்ந்தது. யமன் வந்து சத்தியவானின் ஆன்மாவை எடுத்துச் சென்றது. யமனுடன் அவளது சம்பாஷணைகள், யமன் கொடுத்த வரங்கள் வரை சாவித்திரி எல்லோருக்கும் விவரிக்கிறாள். எல்லோரும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றனர். முன்னூறு ஸ்லோகங்களில் சொல்லப்படும் மகாபாரத சாவித்திரியின் சாராம்சம் இதுதான். மேலோட்டமாக பார்க்கையிலும் சாதாரணமாக அறியப்படும் கதைகளாலும் நாம் பொதுவாய் சாவித்திரி தன் சாமர்த்தியமான பேச்சு சாதுரியத்தால் யமனை வென்று தன் கணவனை மீட்டதாகவே நினைப்போம். ஆனால் ஆழ்ந்து நோக்குகையில் எங்கும் நிறைந்த பேரிறைமை பரம்பொருள் நம்முள்ளும் ஆன்மாவில் நிறைந்துள்ளது. நம்முள் உள்ள அந்த ஆன்மாவோடு நாம் ஒரு உள்முக தொடர்பை எப்பொழுதும் கொண்டிருக்க முயற்சி செய்வதில்லை. ஆனால் சாவித்திரி நல்ல பண்பும் ஒழுக்கமும் முறையான ஆன்ம ஒருமுக பயிற்சிகளும் தியானம் யோகம் என்று சிறப்பாய் தேர்ச்சி பெற்றிருந்தமையாலும் அவள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் அந்த உள்முக ஆன்ம உணர்வின் தூண்டுதலாலேயே செய்தாள். அந்த உள்முக ஆன்ம உணர்வே அவளிடம் அன்பு, பக்தி, சக்தி எல்லாவற்றையும் தந்தது. சாவித்திரியின் ஆன்மா காட்டில் சந்தித்த கணத்தில் சத்தியவானிடம் உள்ள உண்மையை உணர்ந்து அன்பின் சக்தியால் தான் அவளுடைய ஆன்மா வெளியே வந்து அந்த தேர்வை செய்தது. அவள் உள்ளிருந்து வழிகாட்டப்பட்டாள். அந்த சக்தியுடன் விழித்தெழுந்த அன்பின் அற்புதமான ரசவாதத்தால் வென்றாள். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சத்யவான் சாவித்திரி கதையை ஆன்மீக நோக்குடன் பார்த்து வேத ரகசியம் பொதிந்துள்ள கதை இது என கருதினார். மிக ஆழமான ஆன்மீக உள்ளடக்கம் நிரம்பியிருப்பதைக் கண்டு அதை அதன் பல பரிமாணங்களில் எடுத்துக்கொண்டு தனது பூரண யோகத்தை மகத்தான காவியமாய் சாவித்திரி என்ற மந்திர நூலாய் அருளியிருக்கிறார். நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம், எனக்கு உள்ளமெல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே என்று அபிராமி பட்டர் சொன்னது போல் எல்லாவற்றையும் அந்த அன்னை பராசக்தியின் அருளை மட்டுமே நம்பி நம்மை ஒப்படைத்துவிட்டு இருக்கையில், அந்தகன் கை பாசத்தில் அல்லல்பட இருக்கையிலும் அவள் நம்மை காத்து அருள்வாள் என்பதில் ஐயமில்லை. அற்புதமான இந்த சாவித்திரியின் வரலாற்று நிகழ்வை அது நிகழ்ந்த காலமான மாசி மாத முடிவும் பங்குனி மாத தொடக்கமுமான வேளையில் காரடையா நோன்பு என்றும் சாவித்திரி விரதம் என்றும் பலராலும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சாவித்திரியை வழிபடுவோம். நல்ல கணவன், இல்லற வாழ்க்கை ஆகியவற்றோடு ஆன்ம உறுதியும் அன்பும் பெற்று சௌபாக்கியமாய் வாழ்வோம்.
கருணை தெய்வமே கற்பகமே, கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே. ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உன்னையன்றி வேறு யாரோ என் தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உன்னையன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே. ஆனந்த வாழ்வை அளித்திடல் வேண்டும், ஆனந்த வாழ்வை அளித்திடல் வேண்டும், அன்னையே என் மேல் இறங்கிட வேண்டும், அன்னையே என் மேல் இறங்கிட வேண்டும், நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளல் வேண்டும், நலமுடன் வாழ அருளல் வேண்டும், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே தெய்வமே, கருணை தெய்வமே, கற்பகமே.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தருமம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தருமம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்க சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நின்றாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர் கரசியும் அவளே, அங்கையர் கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
కమలాంబనా చింత తీర్చవమ్మ, కమలాంబనా చింత తీర్చవమ్మ, కామకోటి పీఠాతి వాసిని కమలాంబనా చింత తీర్చవమ్మ, కామకోటి పీఠాతి వాసిని కమలాంబనా. ఏమి నేరమమ్మ నన్ను బ్రోచుటకు, ఏమి నేరమమ్మ నన్ను బ్రోచుటకు, ఏమి నేరమమ్మ నన్ను బ్రోచుటకు, ఏమి నేరమమ్మ నన్ను బ్రోచుటకు, ఈశ్వరీ జగదీశ్వరీ శంకరి కమలాంబనా. నీరజాక్షిని నామరూపములు నిరతముక నమ్మియుంటక, నీరజాక్షిని నామరూపములు నిరతముక నమ్మియుంటక, వరగర్భపూరి ఈశరాణి తల్లి, వరగర్భపూరి ఈశరాణి తల్లి, వరగర్భపూరి ఈశరాణి తల్లి, వరదాయకి సౌందర నాయకి కమలాంబనా చింత తీర్చవమ్మ కామకోటి పీఠాతి వాసిని కమలాంబనా.